மேஷராசி, அஸ்வினி நட்சத்திரம், கேதுவோட நட்சத்திரம். இது தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஐந்து வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். ஐந்து வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு இருபது வருடங்கள் சுக்கிர தசை. இந்த இருபத்தஞ்சி வயது வரைக்கும் சுக்கிர தசை நடப்பில் வரும். இந்த சுக்கிர தசை அப்படிங்கிறது இந்த மேஷ ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. சனி பகவான் அப்படின்னாவே கர்மக்காரகன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன கர்ம அடிப்படையில் எந்த ராசியில் இருக்கோ அந்த கர்ம அடிப்படையில் அது பலன்களை கொடுக்க ஆரம்பிக்கும். இந்த மேஷ ராசியில் இப்போது ஒரு ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னாக்கா அது இந்த வயது காலகட்டத்தில் இப்போ பதினாறு வயசுலேருந்து ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் சுக்கிரதசை நடக்குது. பதினாறுலேருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா படிக்கக்கூடிய காலம். இந்த படிக்கக்கூடிய காலத்தில் பனிரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் விரய சனியாக ஆரம்பிக்கக்கூடிய காலம் இந்த மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. தசா புத்தி ரீதியாக உங்களுக்கு என்ன பலன்களை கொடுக்கும்? சுக்கிர தசை அப்படின்னாவே இது சனி பகவானுடைய நட்பு கிரக தசை. அப்போது நல்லது செய்யுமா கெடுதல் செய்யுமா? இந்த சுக்கிர தசை இளம் வயது காலகட்டத்தில் வர்ற தசை. அதுவும் இல்லாமல் இளம் வயது காலகட்டத்தில் வர ஏழரை சனி, முப்பது முப்பத்தி ஒரு வயசுக்குள்ளே வரக்கூடிய ஏழரை சனி, இது முதல் சுற்று சனி. நட்பு கிரக தசையாக இருந்தாலும் உங்களுக்கு கெடுதல் பண்ணிடும் அப்படின்னு சொல்ல முடியாது, நல்லது பண்ணிடும்னு சொல்ல முடியாது. ஏன்னா வயசு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? பதினாறு வயசுலேருந்து இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் அப்பா அம்மாவுடைய பாதுகாப்பில் இருப்பீங்க, அதாவது பெற்றோர்களோட பாதுகாப்பில் இருப்பீங்க. இந்த காலகட்டம் படிக்கிற காலகட்டம். படிப்பு ரீதியாக உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. படிப்பில் ஒரு சின்ன சேஞ்சஸ் வரும், ஒரு சில மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மனசு ரீதியான ஒரு மாற்றங்கள் ஒரு சில பேருக்கு வரும். இந்த தசாபுத்தியை பொறுத்த வரைக்கும் இந்த உங்கள் சுய ஜாதகத்தில் கடக லக்னம், சிம்ம லக்னம், அதாவது செவ்வாயோட நன்மை செய்யக்கூடிய லக்கணங்கள் கடக லக்னம், சிம்ம லக்னம், விருச்சிக லக்னம், மேஷ லக்னம், இந்த நான்கு லக்கணங்களாக வந்தீங்கன்னாக்கா, அது மட்டும் இல்லாமல் தனுசு, மீனம், இந்த ஆறு லக்னங்களுக்கு சுக்கிரதசை அப்படிங்கிறது அந்த அளவுக்கு நன்மை செய்யாது. அதில் வந்து விதிவிலக்கு உண்டு மேஷ லக்கணத்துக்கும் விருச்சிக லக்கணத்துக்கும். ஏன்னா ஏழாம் அதிபதி விருச்சிக லக்கணத்துக்கு விரையாதிபதி. அதே மாதிரி இரண்டு கூடைய தசை அப்படின்னாக்கா மேஷ ராசிக்கு மேஷ லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இது மாதிரியான காலகட்டங்கள் இந்த தசையில் ஒரு சில பேருக்கு வந்து நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஒவ்வொரு தசைக்கும் நான் தனித்தனியாக வீடியோ போடும்போது அதை அதனுடைய விரிவாக்கத்தை நான் சொல்கிறேன். இதில் வந்து குறுகிய ஒரு விரிவாக்கம்தான். அதனால் படிப்பு ரீதியாக நீங்கள் பெருசாக பயப்பட தேவையில்லை. ஒரு சில மாற்றங்கள் உண்டு. நண்பர்கள் வழியில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலம்னு சொல்லலாம். இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இருபத்தி ஒரு வயசு வரைக்கும், இருபத்தி ஒன்று டு இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு மேல் படிப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வெளிநாடு போய் படிப்பீங்க. வெளிநாடு வேலை வாய்ப்பு தேடக்கூடிய நபர்களுக்கும் வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும். சுக்கிரன் வந்து சந்திரனோட நட்சத்திரம் இருக்கணும். சந்திரனோட வீட்டில் இருந்து உங்களுக்கு தசை பண்ணிச்சுனாக்கா, சந்திரனோட ஏதோ ஒரு வகையில் தொடர்பில் இருந்துச்சுன்னா சுக்கிரன் உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உண்டு. அதுலேயே ராகுவோட சேர்ந்து இருந்தாலும் வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுத்துரும் இந்த சுக்கிர தசையில். இந்த சுக்கிர தசையில் வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிரும். ஏற்கனவே வேலை இல்லை, வேலை தேடிட்டு இருக்கேன், இப்போ ஏழரை சனி வேறு ஆரம்பிக்குது, இது என்ன மாதிரியான கஷ்டங்களை கொடுக்கும், வேலை கிடைக்குமா கிடைக்காதான்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். பொருளாதாரம் கைக்கு வரும். உங்களுக்கு வந்து வருமானம் இதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலைவாய்ப்பு ரீதியாக வருமானத்தை கொடுக்கும். பொருளாதாரம் தாராளமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் வேலை பளு கூடுதலாக இருக்கும். இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சூரிய தசை. இந்த சூரிய தசை இந்த மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சூரியன் அப்படிங்கிறது ராசிக்கு ஐந்து குடையவன் தசை. இங்கே தான் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, ராகு தசை, இந்த நான்கு கிரக தசைகள் இது சனி பகவானுக்கு ஆகாத தசைகள். உங்களுக்கு விரய சனி அப்படிங்கிறதுனால ஏழரை சனி அ அதனோட தாக்கம் இப்போ ஆரம்பிக்கிறதுனால தான் இவ்வளோ விரிவாக்கமாக நான் சொல்கிறேன். இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இந்த நான்கு கிரகங்களுடைய தசைகள் இருக்குது. ராகுக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு, அது நான் தனியாக சொல்கிறேன். இந்த மூன்று கிரக தசைகள் நடக்குதுனாக்கா முதல் சுற்றுவாக இருந்தாலும் சரி, இரண்டாவது சுற்றுவாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக கவனமாக இருக்கணும். எதெல்லாம் கவனமாக இருக்கணும்? இப்போ இருபத்தி ஆறு டு முப்பத்தி ஒன்று வரைக்கும் சூரிய தசை நடக்குது. உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்தால், அதாவது உங்கள் லக்னத்துக்கு வேறு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இதே லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு அவயோகராக வந்தாலும் யோகராக வந்தாலும் இந்த சூரிய பகவான் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களில் மறைஞ்சிருந்தாலோ, அப்படி இல்லை உங்களுக்கு இந்த சூரிய பகவான் நீசமாக இருந்தாலோ, உங்கள் லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமணம் ரீதியாக திருமணத்தில் கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும். திருமணத்தில் நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு வயசாகி போச்சு, திருமணம் ஆகலை. ஏன்னா குருவுடைய டைம் அப்படின்னாக்கா குரு எப்போ திருமணம் பண்ணோம் ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி இந்த மூன்று வருட காலங்களில் தான் இந்த குருவுடைய ஆதிக்கம் திருமணம் காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டாவது சுற்று குருவுடைய இரண்டாவது சுற்று முழுமையாக முடிக்கிற காலம் அப்படின்னாக்கா அந்த இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அந்த குரு பகவான் அந்த இடத்துல வர்றதுக்கு இரண்டாவது சுற்று வரும்போது இருபத்தி நாலு வயசாயிடும். அந்த வீட்டுக்கு நுழையும் போதும், அந்த வீட்டை விட்டு வெளியேறும் போதும், அந்த வீட்டில் இருக்கும் போதும் கிட்டத்தட்ட அந்த மூணு வருஷத்தில் உங்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். அப்படி கொடுக்கல அப்படின்னா, அது ஏன் கொடுக்கல அப்படின்னா அந்த குரு பகவான் உங்கள் சுய ஜாதகத்தில் மறைவு ஸ்தானங்களில் இருக்கும் லக்னத்துக்கு. அப்படி இருந்தால் அந்த மூணு வருஷத்தில் திருமணம் நடக்காது. வக்கரமாக இருந்தாலும் திருமணம் நடக்காது. அதுவும் இல்லாமல் ராகுவோட கேதுவோட சேர்ந்திருந்தால் திருமணத்தை கொடுக்காது அந்த டைம். அதனால தான் அந்த இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சில் திருமணம் கூடி வரலைன்னா இப்போது இந்த சூரிய தசையில் ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய காலத்தில் திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப கேள்விக்குறியாக இருக்கும், பயமாக இருக்கும். இப்போ பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படின்ட்டு. நீங்கள் எப்படி இருந்தால் பண்ணலாம் அப்படின்னாக்கா, எப்படி இருந்தால் உங்களுக்கு திருமணம் கூடி வரும் அப்படின்னா, லக்னத்துக்கு ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் பாதிக்கப்படாமல் இருந்தால், நல்ல அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த சூரிய தசையில் திருமணத்தை கொடுத்துரும். கொடுத்தா கூட சூரியன் வந்து நீசமாக இருக்கக்கூடாது. உங்கள் சுய ஜாதகத்தில் திருமணமே பண்ணாதீங்க தயவு செஞ்சு. இருந்தாலும் அப்படி பண்ணக்கூடிய சூழ்நிலை வயசாகுது அப்படின்னாக்கா நிறைய ஜாதகங்களை பார்த்து நிறைய அலசி ஆராய்ஞ்சி தான் பண்ணணும். குறிப்பாக லவ் மேரேஜ் பண்ணாதீங்க. பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வரும். ஒரு சில பேருக்கு ரொம்ப அடம்பிடிப்பாங்க வீட்டில், பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு. அப்படி இல்லைனாக்கா வீட்டுக்கு ஆப்போசிட்டாக போயிட்டு திருமணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை இந்த சூரிய தசையில் கொடுக்கும். இதெல்லாம் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் பாதிக்கப்பட்டு இருந்தால் சூரிய தசை அப்படிங்கிறது மறைவு ஸ்தானங்கள்லேருந்து தசை பண்ணிச்சுனாக்கா அந்த ஏழரை சனியில் இது மாதிரியான நெருக்கடிகளை கொடுக்கும், திருமணம் சார்ந்த நெருக்கடிகளை கொடுக்கும், அவப்பெயர், வீட்டுக்கு அவப்பெயர், இது மாதிரிலாம் கொடுத்துரும். இது வந்து நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது மாதிரியான அமைப்பில் இருந்தால். இது மாதிரியான அமைப்பில் இல்லை, இப்போ ஜாதகத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது அப்படின்னா திருமணம் பண்ணும்போது நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், அலசி ஆராய்ச்சி பண்ணுங்கள், நிறைய ஜாதகத்தை பார்த்து பண்ணுங்கள், நல்ல இடமா பார்த்து பண்ணுங்கள். பொண்ணுக்காக இருந்தாலும் சரி பையனுக்காக இருந்தாலும் சரி நிறைய விஷயங்களை நீங்கள் பார்க்கணும். பையனுக்கு ஏழரை நடக்குது, பொண்ணுக்கு ஏழரை நடக்குது அப்படின்னாக்கா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரருக்குனாக்கா கொஞ்சம் கவனமாக பண்ணணும். இப்போது இதே சூரிய தசையில் என்னென்னலாம் பண்ணக்கூடாது? கடன் வாங்கி கடன் கொடுக்காதீங்க, யாருக்கும் முன்னிக்காதீங்க, யாருக்கும் கேரண்டி கையெழுத்து போடாதீங்க. சொத்து சம்மந்தமான பிரச்சனையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல்நலத்தில் கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க.
இது மட்டும்தான். வேலை கிடைச்சிரும். வேலை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் வேலை கிடைச்சிரும், பொருளாதாரம் கொடுத்துரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வே அதாவது ஏழரை சனியில் வந்து வேலை கிடைக்காதோ இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடாது. வேலை கொடுத்தாலும் மன அழுத்தங்கள் உண்டு, கொஞ்சம் வேலை பளு உண்டு. நீங்கள் வீட்டிலே இருக்கிற பெண்மணியா, திருமணம் ஆயிடுச்சு வீட்டில் இருக்கிறேன் அப்படின்னாக்கா வேலை பளு அதிகமாக இருக்குது, வீட்டில் சண்டை சச்சரவுகள் வரும். இது வந்து பெரும்பாலும் பொதுவாக வர்றது தான். இது பெருசாக பயப்படணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஒவ்வொரு லக்கணங்களுக்கும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். முப்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சந்திர தசை. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சூரியன், சந்திரன், செவ்வாய் இதை மூன்றுமே இரண்டாவது சுற்றாக இருந்தாலும் சரி பாதிப்புகளை கொடுக்கும், முதல் சுற்றாக இருந்தாலும் சரி சனி பகவான் பாதிப்புகளை கொடுக்கும். இப்போ முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலே இரண்டாவது சுற்று சனி உங்களுக்கு விரய சனி, நிறைய செலவுகளை வைக்கும், மன அழுத்தங்களை அதிகமாக கொடுக்கும். சந்திர தசை அப்படிங்கிறது சுகஸ்தானாதிபதி தசை தான், நாலாம் அதிபதி தசை தான். வீட்டில் கம்ப்யூட்டர் இருக்குது, சாஃப்ட்வேர் எது என்ன பொருளை வச்சுருந்தாலும் சரி, எலக்ட்ரானிக்ஸ் பொருள் அதெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக பண்ணுங்கள். நிறைய செலவுகளை வைக்கும், வண்டி வாகனத்து மூலிமா செலவுகளை வைக்கும். தாயாரின் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. தாயார் அப்படின்னாவே இருக்கிறாங்களா அவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. உணவு பழக்க வழக்கங்கள், ரொம்ப தூர பயணங்களை வந்து அவங்கள அனுப்பாதீங்க, உங்களை விட்டு தூரம் அனுப்பாதீங்க. அவங்க உடல்நிலை சரியில்லை அப்படின்னாக்கா மருத்துவம் எடுத்துங்க, உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது நல்லது. இல்லைனாக்கா செலவு வச்சிரும், அதிகப்படியான செலவு வைக்கும். ஆரம்பத்திலே கவனிக்கிறது நல்லது. பசங்களோட கல்வியில் கொஞ்சம் கவனம் தேவை. நிறைய செலவினங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. பசங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க இந்த டைம். பாசிட்டிவ் அப்படின்னாக்கா பிளாட் வாங்குறது, மனை வாங்குறது, இதெல்லாம் கொடுக்கும். இது எப்படி கொடுக்கும்? உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்தது உங்கள் சுய ஜாதகத்தில். அப்படி இல்லைனாக்கா ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தது, பத்தாம் இடத்துல இல்லை ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்தது. இது மாதிரியான இடங்கள். ஏன்னா இதெல்லாம் சனி பகவானுடைய பார்வை விரய சனியாக இருந்து பார்க்கக்கூடிய இடத்துல செவ்வாய் இருந்துச்சுனாக்கா சொத்து ரீதியான லாபம், வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும் இந்த சந்திர தசையில். இது மாதிரியான அமைப்புகள் கொடுக்கும். ஒரு மனையாவது வாங்கி போடுவீங்க, இல்லை சொத்து ரீதியாக கட்டணும் அப்படின்ட்டு எண்ணம் வரும். இந்த டைமில் வந்து நீங்கள் நினச்சி கூட பார்க்க மாட்டீங்க, டக்குன்னு ஒரு வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. ஒரு ஒரு லோனில் வந்து வீடு வாங்குவீங்க. ஏதோ ஒரு வகையில் சொத்து ரீதியாக நல்ல ஒரு லாபத்தை பார்க்கலாம் இந்த டைம். அப்போ செவ்வாய் அந்த இடத்துல இல்லை, அப்போ சொத்து கிடைக்காதா அப்படின்னு கேட்கக்கூடாது. உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகத்தை இந்த காலகட்டங்களில் கொடுக்கும். எப்படியும் இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இரண்டாவது திருமணத்தை கொடுக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா திருமண ரீதியாக செகண்டு ரவுண்டில் திருமண ரீதியாக நிறைய உங்களுக்கு முன்னேற்றங்கள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா மாறும். அதுவும் இல்லாத பிரிஞ்சு இருக்கிறீங்களா, சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏழரை சனிக்கு முன்னாடி நிறைய பிரிவுகளை கொடுத்துருக்கும், கஷ்டங்களை கொடுத்துருக்கலாம். இது எல்லாமே ஓகே. ஆனால் இப்போ ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது சேர்த்து வச்சிரும். அப்படி இல்லைனாக்கா வேற ஒரு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். இது எல்லாமே சந்திர தசைக்கு உண்டானது. விவசாயம் செய்கிறீங்களா, விவசாயத்தில் நல்ல ஒரு லாபம். கவர்மெண்ட் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் ஒர்க் பண்ணாலும் சரி, வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றம். வேலை அழுத்தம் அதிகமாக இருக்குமே தவிர பெருசாக நீங்கள் கவலைப்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இதில் வந்து இப்போதைக்கு தெரியாது.
இப்போ உங்களுக்கு தசை நல்லா இருக்குது, எந்த தசையாக இருந்தாலும் சரி, இப்போ யோக தசையாக இருக்குது, உங்கள் லக்கணத்துக்கு சந்திரன் அப்படிங்கிறது யோகம், இந்த லக்கணத்துக்கு யோக தசை தான், இல்லைன்னு சொல்லலை, ரெண்டுமே கலப்படமாக இருக்கும், நெகட்டிவ் நடக்கும் பாசிட்டிவ் நடக்கும். யோக தசையாக இருக்குது அப்படின்னாக்கா இந்த டைம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா நல்லாவே இருக்கும். விரயசனி ஆரம்பிச்சிச்சு, ஏதோ ஏழரை ஓடிட்டு இருக்கு, ஏழரை ஆரம்பிச்சிச்சின்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றுமே இல்லையே அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போது உங்களுக்கு தசை நல்லா இருக்குன்னு அர்த்தம். தசை சரியில்லை, உங்கள் லக்கணத்துக்கு சந்திர தசை சரியில்லைன்னாக்கா இப்போ ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படியே இந்த சந்திர தசையிலே உங்களுக்கு அந்த எஃபெக்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதாவது வேலை ரீதியாக பொருளாதார ரீதியாக கொஞ்சம் தோய்வுகள், வருமானத்தை கொஞ்சம் கம்மி பண்ணுறது, இது மாதிரியான அமைப்புகளை இப்போவே ஆரம்பிக்கும். இந்த டைமுங்கிறது அப்படி தான் நடந்துகிட்ருக்கும். உங்களுக்கு தசை சிறப்பாக இருக்குது அப்படின்னாக்கா இப்போ உங்களுக்கு பெருசாக அந்த எஃபெக்டெல்லாம் தெரியாது. வாக்கிய பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்தில் வர சனிப்பெயர்ச்சிக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடினாக்கா இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதுதான் முழுமையான சனி பெயர்ச்சியோட தொடக்கம், ஏழரை சனியோட தொடக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், எந்த தசையாக இருந்தாலும் சரி. நாற்பத்தி ஒரு வயசுக்கு மேலே நாற்பத்தெட்டு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. செவ்வாய் தசையில் சொல்லவே தேவையில்லைங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை உண்டு, வேலை ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை அதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய தசைகள் நடந்துச்சுனாக்கா ஏழரை சனி வரும்போது முதல் சுற்று சனி இரண்டாவது சுற்று சனி பார்க்காது. ஒரு வீடு கட்டுவீங்க, அந்த வீடு வந்து அப்படியே நிற்கும். வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, வீடு ரீதியாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுவீங்க, அந்த ப்ராப்பர்ட்டி ரீதியாக அப்படியே தோய்வு கொடுத்துரும். அப்போ ஆரம்பிச்சங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறில் ஆரம்பிச்சங்க ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சு இன்னமும் முடிக்கல அப்படின்னு சொல்லுவீங்க. ஏழரை சனி முடிகிற வரைக்கும் சொல்லி இருப்பீங்க. அதை அது மாதிரியான அமைப்புகளை கொடுத்துரும். ஏன்னா அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போட்டாலும் சரி, அதுக்கு வந்து டாக்குமெண்ட்ஸ் பக்காவாக செக் பண்ணிங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வரும், அண்ணன் தம்பி மூலிமா பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த டைமில் சகோதர சகோதரிகள் வழியில் எங்கேயோ வந்து இது வரைக்கும் அவங்க அதை பற்றி நினச்சே பார்த்துருக்க மாட்டாங்க. திடீர்னு வந்து சொத்தை கொடுங்க, இல்லை சொத்தை பிரிக்கலாம், இது மாதிரினா பிரச்சனைகளை ஆரம்பிக்க வச்சிடும் இந்த ஏழரை சனி. ஏழரை சனியில் ஒரு சொத்து பிரச்சனை வருதுன்னாக்கா இந்த ஏழரை சனியில் அது முடிஞ்சிடும், அது தீர்வுக்கு வந்துடும். நல்லதோ கெட்டதோ அது உங்களுடைய சுய சம்பாத்திய சொத்தை பொறுத்து இல்லை பூர்வீக சொத்தை பொறுத்து ரெண்டுத்துலேயுமே பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக கொடுக்கும் அஷ்டமாதிபதி தசையில். அப்படி இல்லைன்னாக்கா சின்னதாக ஒரு சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, அப்படி இல்லைனாக்கா கருத்து வேறுபாடு, சகோதர சகோதரிகள் வழியில் இது வரைக்கும் நல்லா பேசிட்டு உறவாடிட்டு இருந்தவங்க இப்போ இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். என்னடா சொந்தங்கள் அப்படின்ற நினைக்கிற மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். மற்றபடி பெருசாக அவங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது இந்த செவ்வாதசை அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்லிக்கலாம். இந்த ஏழரை சனி விரைய சனி செவ்வாதசை அப்படிங்கிறது சிறப்புன்னு சொல்லிக்கலாம் அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு. நாற்பத்தெட்டு வயசுலேருந்து அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை. இந்த அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் ராகு தசை நடக்குது அப்படின்னா நீங்கள் யாரெல்லாம் பயப்படணும், இது கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் நிறைய பேருக்கு வந்து இன்றைக்கி ஒரு அறுபது எழுபது பர்சன்டேஜ் பேருக்கு வந்து ஜாதகத்தில் என்ன இருக்குது, எந்த கட்டத்தில் எந்த ராசியில் என்ன லக்னம், என்ன நட்சத்திரம், என்ன தசை நடக்குதுன்னு வரைக்கும் தெரிஞ்சு வச்சுக்க தான் வீடியோ பார்க்குறாங்க. அப்போது உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு பகவான் சனியோட வீட்டில், அதாவது கும்பராசிலையோ மகர ராசிலையோ இருந்தால் நீங்கள் ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கணும். இந்த டைமில் எதுலேயுமே கவனமாக இருக்கணும். விவசாயத்தில் இருந்தால் கூட வருமானத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், வேலை வாய்ப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது நீங்கள் அந்த விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த விவசாயத்துக்கு முதலீடு நீங்கள் அளவாக தான் போடணும். பெருசாக வருமானத்தை எதிர்பார்க்கக்கூடாது. தானாக வந்துச்சுன்னா சிறப்பு, இல்லைன்னு சொல்லலை. ஒரு தொழில் பண்ணுறீங்களா, அந்த தொழிலில் வந்து முதலீடு கம்மியாக போடுங்க. நீங்கள் தனியார் துறையில் ஒர்க் பண்ணுறீங்களா, அந்த தனியார் துறையில் மாச சம்பளத்தில் இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை. தொழில் அப்படின்ட்டு வந்தால் கடன் வாங்கி கடன் கொடுக்கறது வேண்டாம், கடன் வாங்கி தொழில் பண்ணுறது வேண்டாம். இப்போ கடனில் தான் ஓடிட்டுருக்கு, சின்ன சின்ன கடன் வாங்கி தான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா பெருசாக கடன் வேண்டாம், சின்ன கடன், சின்ன முதலீடு அது மாதிரி பண்ணுங்கள். பெரிய வருமானத்தை கொடுக்கும், பெரிய லாபத்தை கொடுக்கும். இதில் மன அழுத்தங்கள், உடல் சார்ந்த பிரச்சனைகள், நோய் நொடி பிரச்சனைகள் ஆறாம் இடத்தோட சம்மந்தப்பட்டுச்சுன்னா, ஆறாம் இடம் அப்படிங்கிறது ராகு இருந்ததுன்னா சிறப்புன்னு சொல்லிக்கலாம். உங்கள் லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல இருந்தா. இப்போ ஆறாம் அதிபதியோட நட்சத்திரம் ஏறி இருந்தா, இல்லை அஷ்டமாதிபதி நட்சத்திரம் ஏறி இருந்தா, இப்போ சனி பகவானுடைய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா கொஞ்சம் மோசமான டைம்னு சொல்லிக்கலாம். கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்துட்டீங்க, இதுதான் இப்படி தான் இருக்கும் அந்த ஏழரை சனி அப்படின்னு நினச்சிட்டிங்கனாக்கா உங்களுக்கு பாதிப்புகள் குறையும். சூரியனோட வீடு சிம்மத்திலேயோ இல்லை கடகராசிலையோ, அப்படி இல்லை செவ்வாயோட வீடு, இந்த ரெண்டு இடம் இருக்கு இல்லையா, மேஷராசி இன்னொன்று அதாவது உங்கள் ராசிலேயே, அப்படி இல்லைனாக்கா விருச்சிகத்தில், இந்த நான்கு இடங்கள்ல ப்ளஸ் வந்து கும்பத்தில் மகரத்தில் அதிகம் இந்த ராகு பகவானை இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா. மீதி இருக்கக்கூடிய நான்கு இடங்கள் இருந்துன்னா ரெண்டுமே உங்களுக்கு கலப்படமாக இருக்கும், நன்மையும் தீமையும் கலப்படமாக இருக்கும். இது தவிர்த்து இந்த ஆறு இடங்கள் தவிர்த்து வேற எங்கே இருந்து தசை பண்ணாலும் சரி நீங்கள் பயப்பட தேவையில்லை. அதாவது மேஷ ராசியில் ராகு இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தில், கடகராசியில், சிம்ம ராசியில், விருச்சிக ராசியில், கும்பத்தில், மகரத்தில், இந்த ஆறு இடங்கள் தவிர்த்து வேற எங்கே இருந்து உங்களுக்கு சுய ஜாதகத்தில் தசை பண்ணாலும் ராகு பகவான் நல்ல ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இரண்டாவது சுற்று சனியாக இருந்தாலும் சரி, அறுபது வயசுக்கு மேலே மூன்றாவது சுற்று சனி, இது மாதிரியான டைமில் இருந்தால் கூட சிறப்பு. தொழில் ரீதியான ஏற்றம், தொழிலில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு சிறப்பான கொடுக்கும். இன்னொன்று உங்கள் பசங்களோட வளர்ச்சி அருமையான வளர்ச்சியாக இருக்கும். ஏன்னா ஏழரை சனி தான் உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்கள் பசங்களுக்கு கொடுக்கும். வீட்டில் இன்னொருத்தருக்கு ஏழரையோ அல்லது அஷ்டம சனியோ நடந்தால் கொஞ்சம் கடுமையான பாதிப்புகள் உண்டு. தொழில் ரீதியாகவோ வருமானத்தில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கம்மி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த டைமுங்கிறது. கவனமாக பார்த்துங்க. இந்த ராகு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப்பு என்ன பண்ணலாம், அடுத்த முயற்சிகள் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம்.
அறுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் குரு தசை. இந்த குரு தசையில் மூன்றாவது சுற்று சனியாக இருந்தாலும் சரி, இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது கடுமையான பாதிப்புகளை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. இது நட்பு கிரக தசை. என்னன்னா உங்கள் லக்கணத்துக்கு குரு பகவான், இப்போ ராசிக்கு யோகர், இந்த வயசில் வர குரு தசை அப்படிங்கிறது சிறப்பு, ராசிக்கு சிறப்பாக இருக்குது. விரைசனியாக வந்தாலும் நிறைய செலவினங்கள். அது எந்த செலவு அப்படின்னாக்கா, இப்போ தான் வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. லைஃப்பில் வீடே கட்டலை, நான் வீடே வாங்கலை, ஒரு இடம் கூட வாங்கி போடலை, இது வரைக்கும் நான் கஷ்டப்பட்டு தான் வரேன் அப்படின்னாக்கா இந்த குரு தசையில் வீடு வாங்கலாம். வீடு வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, இல்லை பசங்க வீடு கட்டுவாங்க. நீங்கள் சும்மா இருக்கிறீங்க வேலை செய்யலை அப்படின்னா பசங்க வீடு கட்டுவாங்க. வீடு கட்டி கொடுத்தனம் போகிறது, அதாவது குடி போகிறது, இது மாதிரியான அமைப்பு. பசங்களுக்கு வேலை கிடைக்கிறது, இது மாதிரி உங்களுக்கு இல்லைனா கூட உங்கள் பசங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இந்த குரு தசையில் உண்டு. விவசாயம் இருந்தாலும் சரி, நீங்கள் சுயத்தொழில் செஞ்சு கொண்டு இருந்தாலும் சரி, சிறப்பான அமைப்புன்னு சொல்லலாம். இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய சொல்லலாம். நான் வந்து இந்த குரு தசைக்குன்னு தனியாக வீடியோ போடுறேன். ஒவ்வொரு தசைக்கும் இருபது நிமிஷம் பேசலாம், கிட்டத்தட்ட அரை மணி நேரம் கூட பேசலாம். சுருக்கமாக முடிக்கிறது நல்லது. இது தசாபுத்தி பலன்கள். எண்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே பத்தொம்போது வருடங்கள் சனி தசை. இந்த சனி தசைக்கும் ஒரு சில பேர் வந்து கால் பண்ணி கேட்குறாங்க, சனி தசைக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு. இப்போ சனி தசை ப்ளஸ் ஒரு ஏழரை சனி அப்படின்னாக்கா உடல் நலத்தை கொஞ்சம் பாதிக்கும். உங்களுக்கு யோகா தசையாக கூட இருக்கலாம். இப்போ சனி தசை உங்கள் லக்னத்துக்கு, இப்போ உங்கள் ராசிக்கு ஆகாது, ஆனால் உங்கள் லக்னத்துக்கு யோகராக இருந்துச்சுன்னா, இப்போ ரிஷப லக்னம் துலா லக்னமாக இருந்துச்சுன்னா இப்போ யோகா தசை தானே. இந்த யோகா தசை இந்த டைமில் வந்து எனக்கு என்னங்க பிரயோஜனம் அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. உங்களுடைய வாரிசுகள் சிறப்பு, அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வளர்ச்சி இந்த டைமில். உங்களுக்கு உடல்நிலை ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த உடல்நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். மன அழுத்தம் குறையும் இந்த டைமில். நான் நம்ம நல்லாவே சொல்லிக்கலாம், ரொம்ப எல்லாம் கிடையாது. அதிகபட்சமாக நெகட்டிவாக நடக்குது எதுன்னாக்கா உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும், அவ்வளோதான். இது தவிர்த்து உங்களுக்கு கஷ்டங்களை அதிகமாக கொடுக்காது. நீங்கள் உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா இந்த உடல்நலம் அப்படிங்கிறது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். டோட்டலாக நான்வெஜ் எடுத்துக்காதீங்க, ஆல்கஹால் எடுத்துக்காதீங்க இந்த வயசில். உங்களுக்கு அறிவுரை சொல்கிற வயசு எனக்கு கிடையாது, இருந்தாலும் இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இந்த ஏழரை சனிக்கு சனி தசைக்கு அதிகமாக உடல் நலத்தை பாதிக்கக்கூடியது. அதனால் ரெண்டுத்தையுமே விட்டு நீங்கள் கோயிலுக்கு போகிறது, தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, இந்த வயசில் இதைத்தான் சொல்ல முடியும். இது மாதிரி பண்ணீங்கன்னாக்கா மன அமைதிக்கு என்ன தேவையோ அதை பண்ணுங்கள். உங்களுக்கு சிறப்பான ஒரு தசையாக அமையும் இந்த சனி தசை அப்படிங்கிறது மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. நன்றி.